பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வலைமைய ஆசிரியர் பயிற்றுநர்கள் நியமன தேர்வு எழுதி ஒரு வருடம் நிறைவு பெற்று கலந்தாய்வு மற்றும் பணி நியமனம் வழங்காததை கண்டித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திராவிட மாடல் அரசு தங்களை வஞ்சிக்கிறது எனவும் இந்த நிலை நீடித்தால் அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை கருப்பு தினமாக அனுசரிக்கப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
இந்த விடியல் ஆட்சியில் எங்களுக்கு விடியல் கிடைக்கும் என்று கடந்த 2021ஆம் ஆண்டு வாக்களித்தோம். ஆனால் இன்று வரை எங்களுக்கு விடியல் கிடைத்த பாடில்லை. எங்கள் வாழ்க்கையில் இருள் மட்டும்தான் சூழ்ந்திருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய வரலாற்றில் ஒரு தெரிவு பட்டியல் விட்டால் 1 அல்லது 2 நாட்களில் பணி நியமனம் மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த விடியல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வஞ்சிக்கும் விதமாக வழக்கு இருக்கிறது என்று ஒரு காரணத்தை காட்டி எங்களுக்கு இதுவரை நியமனங்களை மேற்கொள்ளவில்லை. காலம் கடத்தாமல் எங்கள் பணியினை உடனடியாக மேற்கொண்டு எங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கி இந்த 3192 பேருக்கு வாழ்க்கையை அளிக்க வேண்டும். அப்படி அளிக்கவில்லை என்றால் அடுத்த வார காலகட்டத்தில் நாங்கள் இந்த 3192 பேரும் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் இந்த 3092 பேரையும் கருணை கொலை செய்து விடுங்கள் என்று மனு அளிக்கப் போகிறோம்.